போன வருஷம் நான் ஜெர்மனிக்கு போயிருந்தேன் பேசுறதுக்காக. நாளை காலையில அமெரிக்கா கிளம்புறேன், ஏழரை மணிக்கு எனக்கு ஃபிளைட். போன வருஷம் நான் ஜெர்மனிக்கு போயிருக்கும் போது அந்த நிகழ்ச்சிக்கு என் கூட தமிழ் சினிமாவை சேர்ந்த ஒரு நடிகையும் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். நான் யாருன்னு சொல்ல மாட்டேன். நிகழ்ச்சி முடிந்து நாங்கள் இந்தியா கிளம்புவதற்காக ஜெர்மனி ஏர்போர்ட்டை நோக்கி எங்கள் கார் வந்து கொண்டிருந்த போது அந்த அமைப்பாளருக்கு ஒரு போன் வருது. அவர் எடுத்து பேசுறார். பேசிட்டு அந்த நடிகையை பார்த்து சொன்னார், நேத்து நிகழ்ச்சிக்கு வந்த ஒருத்தர் நீங்க பேலியோ டயட்ல இருக்கேன்னு சொன்னதுனால உங்களுக்கு பாதாம் பருப்பு அன்பளிப்பா குடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாராம். அதை வாங்கினதுக்கு அப்புறமா உள்ள ஏர்போர்ட்குள்ள போலான்னு சொல்றாரு. நாங்க ஏர்போர்ட்டுக்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தாரு. அஞ்சு கிலோ பாதாம் பைய அந்த அம்மா கிட்ட கொடுத்து சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். பக்கத்துல நான் பாவமா நின்னுகிட்டு இருக்கேன். நானும் தான் பேசினேன். நீ பேசுன சரிம்மா, பேலியோ டயட்ல இருக்கியான்னு கேட்க கூடாது. அவங்களுக்கு அஞ்சு கிலோ கொடுத்தவர் எனக்கு ஒரு கிலோவாவது கொடுத்துருக்கலாம். மனசு ஆதங்கப்படுமா படாதா? என்னால அதை தாங்கவே முடியல. இப்ப ஏர்போர்ட்டுக்கு உள்ள வரோம். அந்த நடிகை என்னை பார்த்து சொன்னாங்க, சுமதி ஸ்ரீ கொஞ்சம் இந்த பேக்கை தூக்கிட்டு வாங்க. எது? அந்த அம்மா சாப்பிட போற பாதாம் பருப்பை நான் தூக்கணுமா? ஜெர்மனி ஏர்போர்ட்ல அந்த அஞ்சு கிலோ பாதாம் பையன் நான் தூக்கிட்டு வரேன். எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு, அவ்வளவு வலிக்குது. அவங்க கையிலேயே லக்கேஜ் இருக்கு, அது வேற விஷயம். இன்னொருத்தி சாப்பிட போற பாதாம என்ன தூக்க சொல்றாங்களே, அது நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கோம், நாங்க நல்ல நண்பர்கள், அவங்க சொல்றதை கேட்டுதான் ஆகணும். எனக்கு என்ன வருத்தம்னா, எனக்கு ரெண்டு கிலோ கொடுத்து சேர்த்து ஏழு கிலோவா சுமக்க சொல்லியிருந்தா சந்தோஷமா சுமந்திருப்பேன். எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பிளைட்ல நாங்க டிராவல் பண்ணி வரோம். சென்னை ஏர்போர்ட்ல பிளைட் லேண்ட் ஆகுது. ஏர்போர்ட் பஸ் வரும் தெரியுமா உள்ள, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். பாதாம் பைய கையில வச்சுக்கிட்டே பதினஞ்சு நிமிஷம் நான் நிக்கிறேன். கை வலிக்குது, அழுக வருது, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, கோபம் வருது. இப்ப அந்த ஏர்போர்ட் பஸ்ல ஏறுறோம், உட்கார்றதுக்கு இடம் இல்ல. ஒரு பத்து நிமிஷம் பஸ் சுத்தி ஏர்போர்ட்ல வந்து எங்களை இறக்கி விடுது. நாங்க வரிசையில நிக்கிறோம் இமிகிரேஷனுக்கு. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் அந்த பாதாம் பையன் நான் கையில வச்சுக்கிட்டே நிக்கிறேன். அவ்வளவு கோபம் வருது எனக்கு, அவ்வளவு அழுக வருது, ரொம்ப ஆற்றாமையில மனசு தவிக்குது, அவ்வளவு கஷ்டமா இருக்கு. நாற்பது நிமிஷம் முடிய போற சமயத்துல அந்த இமிகிரேஷன் பக்கத்துல போகும்போது அந்த நடிகை சொன்னாங்க, சுமதி உனக்கு கார் வந்துரும்ல? வந்துரும் மேம். ஆ சொல்ல மறந்துட்டேன், இந்த பாதாம் நீயே எடுத்துட்டு போ. ஏன் மேம்? ஏ நான் உனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கல, ஏதாவது உனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், டைம் இல்ல சென்னையில, இதை நீ எடுத்துட்டு போ. Okay ma'am. நாங்க வெளியில வரோம், அவங்களுக்கு கார் வந்ததே கிளம்பி போயிட்டாங்க. என் கார் வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். நான் பாதாம் பைய புடிச்சிட்டே நிக்கிறேன். எக்ஸ்ட்ரா லக்கேஜ்ல வந்த பேக்கும் என் தோல்ல இருக்கு. வலிக்கவே இல்ல.
வலிக்கவே இல்ல, கஷ்டமாவே இல்ல, அழுகையே வரல, கையில பாதாம் பை இருக்குன்ற உணர்வே இல்ல. என்ன காரணம்? ஜெர்மனி ஏர்போர்ட்லயும் அதே அஞ்சு கிலோ பாதாம் தான், சென்னை ஏர்போர்ட்லயும் அதே அஞ்சு கிலோ பாதாம் தான். அப்பெல்லாம் வலிச்சுது. ஏர்போர்ட்டுக்கு வெளியில நின்னுட்டு இருக்கும்போது அதே அஞ்சு கிலோ பாதாம் வலிக்கவே இல்ல, கஷ்டமாவே இல்ல. ஏன்? ஏன்? அங்கெல்லாம் நான் தூக்குனது இன்னொருத்தர் சாப்பிட போற பாதாம, அதனால எனக்கு வலிச்சது. இது நான் சாப்பிட போற பாதாம், எனக்காக சுமக்கிறேன், அதனால அது வலிக்கல. அதே மாதிரிதான் நீ படிக்கிறீல இந்த படிப்பு, இத அம்மாவுக்காக படிக்கிறேன், அப்பாவுக்காக படிக்கிறேன், ஐயோ டீச்சர் திட்டுவாங்கன்னு அவங்களுக்காக படிக்கிறேன்னு படிச்சா கஷ்டமாதான் இருக்கும். எப்போ நீ உனக்காக படிக்கிறியோ அப்போ அது கஷ்டமா இருக்காது.